Welcome to master key. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முப்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வின் வின் கம்பெனியோட ட்ரா இருக்குது. மேபி நம்மளுடைய ஃபேவரட்டான ட்ராவும் கூட சொல்லலாம். ஏன்னா ஒரு சில நம்பர்கள் நம்ம எதிர்பார்க்கிற மாதிரி நம்பர்கள் கொஞ்சம் மேட்ச் ஆகிறதுக்கு நிறையாவே வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொண்டு வந்திருக்கோம். உங்களுக்கு இதில் ஏதாவது கணக்கு வருது, மேட்ச் ஆகுதுன்னா நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். அது போக ப்ளஸ் வந்து நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா, இந்த மாத கடைசி அப்படிங்கிறதுனாலையும் இந்த இது வருஷத்தினுடைய லாஸ்ட் மந்த் அப்படிங்கிறதுனாலையும் நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா, ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வந்து விழுகும், பட் ஒரு சில நம்பர்கள் விழுகாமலும் போகலாம். சரிங்களா? அதனால் நீங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க, கவனமாக இருங்க. ஏன்னா இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நமக்கு இன்னும் ஒரு ரெண்டு ட்ரா தான் இருக்குது. இந்த ரெண்டு ட்ராக்குள்ளே நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்பர் வேறு வேறு மாதிரிலாம் வந்து விழுகும். நமக்கு எடுக்கிற கணக்குக்கும் மேட்ச் ஆகாமல் வந்து விழுகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா எப் கொஞ்சம் பெண்டிங் நம்பர்லாம் என்னென்ன இருக்கோ அதெல்லாம் கொஞ்சம் கழிச்சு தான் ஆடுவாங்க. அதனால் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணுங்கள். ஒன்றாந்தேதி வந்து அதுக்கப்புறம் நம்ம பார்த்துக்கலாம். சரிங்களா? அதனால தான் சொல்கிறேன், கொஞ்சம் கவனமாக ப்ளே பண்ணுங்கள். ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வந்து விழுகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஒரு சில நம்பர் விழுகாமலும் போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. சரிங்களா? அதனால தான் நம்ம கொடுக்குறோம். அதே மாதிரி இன்றைக்கி வந்து முப்பத்தி ஒன்றாம் தேதி இது வரைக்கும் நமக்கு வந்து நமக்கு நாலு ரிசல்ட் வந்து ஆடிக்கிறாங்க. யார்? நமக்கு வின்வின் கம்பெனி. வின்வின் கம்பெனியில் ஆடப்பட்ட நம்பர் வந்து எட்நூற்றி பதினொன்று, ஏழ்நூற்றி நாற்பத்தி அஞ்சு, எட்நூற்றி எழுபத்தி நாலு, இரநூத்தி ஐம்பத்தி ஒன்று. சரிங்களா? இதுதான் நமக்கு பேசிக் ஆடப்பட்ட நம்பர். இந்த நம்பர்லேருந்து தான் நம்ம அடுத்த நம்பருக்கான வாய்ப்புகள் என்னென்ன இருக்குங்கிறத நம்ம தெளிவாக சொல்கிறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இதில் ஏதாவது கணக்கு வருது, மேட்ச் ஆகுதுன்னு எடுங்க. ஏன்னா ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன கொடுத்தாங்கன்னா தொள்ளாயிரத்தி தொண்ணூறு. மேபி டபுள்ஸ்க்கான சான்ஸ் கூட இருக்கலாம் அப்படிங்கிறது. ஏன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான நம்பர்கள்லாம் கொஞ்சம் மேட்ச் ஆனதுனால இந்த மாதிரி நம்பர்கள் மே வரக்கு வாய்ப்புகள் இருக்குன்னு நம்ம எதிர்பார்க்குறோம். அது மாதிரி எதாவது வருதான்றதையும் பாருங்கள். சரிங்களா? ஏழ்நூற்றி அறுபத்தி அஞ்சு அப்படிங்கிற நம்பர் ட்ரையல் நம்பராக ட்ரா நம்பராக கொடுத்தாங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு அறுநூற்றி ஐம்பத்தி அஞ்சு, உங்களுக்கு ட்ரா நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா எட்நூற்றி ரெண்டு. சரிங்களா? இது ட்ரையல் நம்பரு, அது draw number, result draw number. சரிங்களா? அது போக போன வாரம் கொடுத்தாங்க இல்லையா இரநூத்தி ஐம்பத்தி ஒன்று, அதையும் நம்ம மேட்ச் பண்ணி தான் கொண்டு வந்திருக்கோம். கண்டிப்பாக நமக்கு ஒரு நல்ல வின்னிங்கான வாய்ப்புகள் இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் அமையணும். ஒரு சில நம்பர்கள் உங்களுக்கே ஸ்ட்ராங்காக வருது அப்படின்னா கூட நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வருது. அது என்னமா நம்பர்கள் அப்படிங்கிறது நம்ம போக போக சொல்கிறேன். அதை பேஸ் பண்ணி நீங்கள் ஆடுறதுக்கு நிறைய முயற்சி பண்ணுங்கள். ஒரு சில நம்பர்களும் மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அப்போ வந்து நமக்கு இன்றைக்கி மறுபடியும் தொள்ளாயிரத்தி தொண்ணூறு அப்படிங்கிற நம்பர் ஆடிக்காங்களே, இதுலேருந்து நமக்கு டபுள்ஸ் ஆடுவாங்களா, ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னா இருக்கலாம். இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கும். அதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வரோம். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு மேட்ச் ஆச்சுன்னா கூட எடுத்துங்க. சரிங்களா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் ஒரு சில ஒன்றுலேருந்து வந்து பத்து வரைக்கும் நம்ம கொண்டு வந்திருக்கோம். இதில் நமக்கு எப்படி மேட்ச் ஆகுது அப்படிங்கிறத பார்ப்போம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றாம் நம்பர் வந்து எனக்கு ஏ போர்டில் ஒன்பது நாளாக இருக்குது, பி போர்டில் ஒன்பது நாளாக இருக்குது, சி போர்டில் அஞ்சு நாளாக இருக்குது. அதே மாதிரி ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் அஞ்சு, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணு, சி போர்டில் வந்து இருபத்தி எட்டு நாளாக இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் பதினேழு, பி போர்டில் இருபத்தி ஆறு, சி போர்டில் வந்து முப்பத்தி நாலு. சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போர்டில் மூணு, பி போர்டில் வந்து பத்தொம்போது, சி போர்டில் வந்து உங்களுக்கு பன்னெண்டு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. சரிங்களா? இதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொண்டு வந்திருக்கோம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அஞ்சாம் நம்பர் எடுத்திங்கன்னா அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் பதினொன்று, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அஞ்சு நாளாக இருக்குது, சி போர்டில் வந்து பதினோரு நாளாக இருக்குது. ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் ரெண்டு, பி போர்டில் எட்டு, சி போர்டில் ஜீரோ. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் பதினஞ்சு, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டு, சி போர்டில் மூணு. ஏழாம் நம்பரை பொறுத்த எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்று, பி போர்டில் இருபத்தி மூணு, சி போர்டில் நாலு. அதே மாதிரி ஒன்பதாம் நம்பர் எடுத்திங்கன்னா ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் எட்டு, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஜீரோ, சி போர்டில் ஒன்று. அதே மாதிரி ஜீரோ எடுத்துக்கிட்டிங்கன்னா ஜீரோ ஏ போர்டில் ஜீரோ, பி போர்டில் ஒன்று, சி போர்டில் ஒன்பது. இதுதான் நமக்கு பேசிக்காக வருது. இதை கால்குலேட் பண்ணி தான் நம்மளும் கொண்டு வந்திருக்கோம். உங்களுக்கு இதில் ஏதாவது மேட்ச் ஆகுது அப்படின்னா எடுத்துக்கலாம். கொஞ்சம் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிற மாதிரியான நம்பர்கள் தான் நம்ம இங்கே கொண்டு வந்து கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு கணக்கில் வருதான்றதையும் பாருங்கள். இப்போ நான் மேபி வந்து இப்படி தான் வரணும் அப்படிங்கிறதுலாம் ஒன்றும் கிடையாது. உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆகுது அப்படின்னா கூட நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணுங்கள். இதில் பெண்டிங் நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா மூணாம் நம்பர் மூணு போர்டு பெண்டிங்கில் இருக்குது, நாலாம் நம்பர் ரெண்டு போர்டு பெண்டிங்கில் இருக்குது. அதை கொஞ்சம் கவனமாக பாருங்கள். அதே மாதிரி ஏழாம் நம்பர் பெண்டிங்கில் இருந்துச்சு, இன்றைக்கி எடுத்துட்டாங்க இல்லை. ஏழாம் நம்பர் வந்து இன்றைக்கி ஜீரோன்னு எடுத்துட்டாங்க இல்லையா, எடுத்துட்டாங்க. அதே மாதிரி ஆறாம் நம்பரும் நமக்கு எடுத்துட்டாங்க பி போர்டில், அஞ்சாம் நம்பரும் நமக்கு சி போர்டில் எடுத்துட்டாங்க. சரிங்களா? இந்த மூணு நம்பருமே எடுத்துட்டாங்க. எடுக்காத போக மிச்சம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பி போர்டு எட்டாம் நம்பர் வந்து உங்களுக்கு இருபத்தி எட்டு நாளாக சி போர்டில் பி போர்டுலையும், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சாம் நம்பர் வந்து ஏ போர்டில் பதினோரு நாளாகவும், நாலாம் நம்பர் வந்து பத்தொம்போது பன்னெண்டு ரெண்டு போர்டு பெண்டிங்காகவும், அதே மாதிரி மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் வந்து ஏ போர்டு பதினேழு இருபத்தி ஆறு முப்பத்தி நாலுங்கிற மூணு போர்டு பெண்டிங்கும், ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் இருபத்தெட்டு நாளாக சி போர்டில் மட்டும் பெண்டிங்காக இருக்குது. இதை வச்சு தான் நம்ம கொண்டு வரோம். உங்களுக்கு இதில் ஏதாவது மேட்ச் ஆகுது சார், இடம் மேட்ச் ஆகுதுன்னு எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். இதுலேயும் எனக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அது என்ன நம்பர்னு தெளிவாக சொல்லிடுறேன். அதே மாதிரி ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் ஆல் போர்டு பொறுத்த பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக நாலாம் நம்பருக்கான வாய்ப்பு, ஏழாம் நம் ஒன்பதாம் நம்பருக்கான வாய்ப்புகள் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக, ரெண்டாம் நம்பருக்கு ஏழாம் நம்பருக்கான வாய்ப்பு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக, மூணாம் நம்பருக்கு எட்டாம் நம்பருக்கான வாய்ப்பு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக, ஒன்றாம் நம்பருக்கு ஆறாம் நம்பருக்கான வாய்ப்பு. ஏங்க இந்த நம்பர் கொடுக்குறீங்க ரெண்டு நாலு ரெண்டு மூணு ஒன்றுன்னு கொடுக்குறோமே, இது எதனால் அப்படின்னு கேட்டிங்கன்னா நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு ஒரு ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக நாலாம் நம்பர் வந்து இவ்வளோ இருக்குது, சான்ஸ் அதிகமாக இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. சரிங்களா? அதனால தான் நாலாம் நம்பர் வருதுன்னு எதிர்பார்க்குறோம். அது மாதிரி ஏதாவது உங்கள் கணக்கில் நாலாம் நம்பருக்கான சோர்ஸ் வருது அப்படின்னா நீங்கள் எடுங்க. அதே மாதிரி ரெண்டாம் நம்பர் எடுத்தீங்கன்னா ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி தான் தெரியுது. ஏன்னா அதுவும் கொஞ்சம் பெண்டிங் நம்பராக இருக்குது. இருபத்தெட்டு நாளாக சி போர்டில் பெண்டிங்கில் இருக்குது, வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் நமக்கு மூணு போர்டுமே பெண்டிங், பதினேழு பதினா பதினேழு இருபத்தி ஆறு முப்பது அப்படின்னு முப்பத்தி நாலுன்னு மூணு போர்டுமே பெண்டிங்காக இருக்குது. கொஞ்சம் மேட்ச் பண்ணி ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி. இந்த மாதத்தில் அதிகமாக வந்து போன மாதம் ஒன்பதாம் நம்பர் சுத்தமாக எடுக்கல, இந்த மாதம் மூணாம் நம்பர் சுத்தமாக எடுக்கல. சரிங்களா? ஏதோ ஒரு நாள் ரெண்டு நாள் அப்படி மருந்துக்கு எடுத்தாங்க, அதுக்கப்புறம் எடுக்கவே விட்டுட்டாங்க. மேபி அதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம் அப்படின்னு எனக்கு தோணுது. உங்களுக்கு ஏதாவது வருதா அப்படிங்கிறது அதையும் நீங்கள் மேக் பண்ணி பார்த்துங்க. அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பார்க்கலாம். சரிங்களா? அதுதான் நம்ம பேசிக்காக கொண்டு வந்திருக்கோம். அதே மாதிரி இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னா ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக என்ன எதிர்பார்க்குறோம்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் நானூற்றி இருபத்தி மூணு, இரநூத்தி முப்பத்தி ஒன்று, நானூற்றி இரநூத்தி நாற்பத்தி மூணு, தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு அதே மாதிரி ஏழ்நூற்றி எண்பத்தி ஆறு, எட்நூற்றி அறுபத்தி ஒன்பது, முந்நூற்றி இருபத்தி ஒன்று, நானூற்றி இருபத்தி மூணு, தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு, அதே மாதிரி ஆறு நூற்றி அறுபத்தி ஏழு, இரநூத்தி பதிமூணு, நானூ நூற்றி நாற்பத்தி மூணு. இப்படி தான் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி நம்பர்கள் காமிக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு எது மேட்ச் ஆச்சுன்னு எடுத்துங்க. அதே மாதிரி நம்ம நேற்று கொடுத்தது நேற்று கொடுத்துருக்கோமா அப்படின்னு இல்லை, நேற்று ஒரே மாதிரி நம்பர்கள் தான் கொடுத்துருக்கோம். அதில் ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுது அப்படின்னா நேற்று கொடுத்து இன்றைக்கி கொடுத்து ஒரே மாதிரி தான் கொடுக்குறோம். நாலு மூணு ஏழு ரெண்டு இதெல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்குறோம். சரிங்களா? அது மாதிரி ஏதாவது நம்பர் வருதுன்னா எடுங்க, உங்கள் கணக்கு மேட்ச் ஆகும் பட்சத்தில். நம்ம இப்போ என்ன கொடுக்குறோன்னா ஒரு சில நம்பர்களும் நம்ம கொடுக்குறதுலேயே ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிருக்கும். வின் வின் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் பேசிக்காக என்ன கூட ஆடுவாங்கன்னா அவங்க ட்ரா நம்பர் வைஸாக ஆடுவாங்க. அந்த ட்ரா நம்பரும் உங்களுக்கு எது மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். ஏன்னா மெயினாக வந்து வின் வின் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் ட்ரா நம்பர் ஆடுவாங்க, ட்ரையல் நம்பர் ஆடுவாங்க, ஓல்டு ரிசல்ட் ஆடுவாங்க. இந்த மூணையுமே மேட்ச் பண்ணாங்கன்னா ஒரு ரிசல்ட் வந்துடும். அவங்க ஆடக்கூடிய நம்பர் என்னென்னா இதுலேருந்து ஒரு நம்பர் எடுப்பாங்க, இதுலேருந்து ஒரு நம்பர் எடுப்பாங்க, இதுலேருந்து ஒரு நம்பர் எடுப்பாங்க, மொத்தமாக வச்சு ஒரு நம்பர் அடிச்சு விட்டு போயிடுவாங்க. சரிங்களா? மூணையுமே சேர்ந்த மாதிரி ஒரு நம்பர் அடிச்சு விடுவாங்க. அப்படி தான் அடிப்பாங்க எப்பயுமே. நீங்கள் வேணால் வின் வின் ட்ராவோடைய நீங்கள் எல்லா ரிசல்ட்டையும் எடுத்து பார்த்தீங்கன்னா இதுதான் மேட்ச் ஆகிருக்கும், வேறு எதுவும் ஆட மாட்டாங்க. அதனால் தெரிஞ்சு தான் கொடுக்குறேன், தெரியாமல் கொடுக்குறேன். வின் வின் கம்பெனி நம்ம அந்தளவுக்கு ஸ்டடி பண்ணிக்கிறோம். சரிங்களா? அந்த win win company, Sri Sakthi, fifty fifty இதெல்லாம் பயங்கரமாக ஸ்டடி பண்ணியிருக்கோம். இதில் நம்ம ஸ்டடி பண்ணாமல் குழப்பத்தில் வந்து தப்பிச்சது என்னன்னு கேட்டிங்கன்னா காருண்யா, காருண்யா ப்ளஸ் எதுக்குமே சம்மந்தம் இருக்காது. சரிங்களா? எந்த ரிசல்ட்டு கூடயும் சம்மந்தம் இருக்காது, எந்த ட்ரா கூடயும் சம்மந்தம் இருக்காது, எல்லாத்துக்கும் வித்தியாசமாக இருக்கும். அதனால தான் அது மட்டுமே கொஞ்சம் ஸ்டடி பண்ணல, நம்மளால் முடியலை. ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் நாற்பத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி மூணு, முப்பத்தி ஒன்று, இருபத்தி நாலு, நாற்பத்தி மூணு, தொண்ணூற்றி ஏழு, எண்பத்தி எழுபத்தி எட்டு, எண்பத்தி ஆறு, முப்பத்தி ரெண்டு, தொண்ணூற்றி ஏழு, எழுபத்தி ஆறு, பதினாறு, அறுபத்தி ஏழு, இருபத்தி ஒன்று, பதிமூணு, பதினாலு, நாற்பத்தி மூணு. இதுதான் நமக்கு பேசிக்காக வருது. இதில் ஏதாவது உங்களுக்கு கணக்கு வருது, மேட்ச் ஆகுதுன்னா எடுங்க. சரிங்களா? அது போக நம்ம கொடுக்கக்கூடிய நம்பர் இன்றைக்கி வந்து என்ன ஆடினாங்க, இன்றைக்கி ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆடப்பட்ட நம்பர்னா ஏழு ஆறு அஞ்சு. சரிங்களா? ஏழ்நூற்றி அறுபத்தி அஞ்சு. ஏழ்நூற்றி அறுபத்தி அஞ்சுக்கு மேபி நமக்கும் மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் என்னென்னு கேட்டிங்கன்னா எனக்கு ஏ போர்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக, ஏ போர்டு ரொம்ப ஸ்ட்ராங், ஆல் போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக நாலாம் நம்பர் ஏழுக்கு நாலு, ஆறுக்கு நாலு, அஞ்சுக்கு நாலு மேட்ச் ஆகுமா? ஆகும். ஏன்னா ஏழாம் நம்பருக்கு எப்பயுமே நாலாம் நம்பர் மேட்ச் ஆகிரும். அது போக நாலாம் நம்பர் ரெண்டு போர்டு பெண்டிங் பத்தொம்போது பன்னெண்டு வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அதனால் கவனமாக பாருங்கள். அதே மாதிரி ஏழாம் நம்பர் ஏழுக்கு நாலு, ஆறுக்கு நாலு, அஞ்சுக்கு நாலு மேட்ச் ஆகலாம், வாய்ப்பு இருக்குது, ரொம்ப ஸ்ட்ராங்காக. அதே மாதிரி ரெண்டாம் நம்பர், ஏன் ரெண்டாம் நம்பர் கொடுக்குறேன்னா ரெண்டாம் நம்பர் வந்து நமக்கு ரெண்டு போர்டில் இதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் இது ஏழுக்கு ரெண்டுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்கான நம்பர், இல்லைன்னு சொல்ல முடியாது. அதே மாதிரி ஆறாம் நம்பருக்கு சொல்லவே வேணாம், சூப்பராக வரும். அஞ்சாம் நம்பருக்கும் பக்காவாக வரும். அப்போ மூணு போர்டுமே நம்ம அதிகமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் ஏழுக்கு ரெண்டு, ஆறுக்கு ரெண்டு, அஞ்சுக்கு ரெண்டுங்கிற நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகுது. சரிங்களா? அதை பேஸாக வச்சு நம்ம ஆடுறதுக்குன்னு வாய்ப்புகளும் நிறையா இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். உங்களுக்கு வந்து மேட்ச் ஆச்சு கணக்கு வருதுன்னா எடுத்துங்க, வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதுனால தான் கொடுக்குறோம். சரிங்களா? அதே மாதிரி அடுத்த நம்பர், அடுத்த நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழுக்கு மூணு, ஆறுக்கு மூணு, அஞ்சுக்கு மூணு ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக மூணாம் நம்பர் பேசிக்காக ஆடுவாங்க. ஆடுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஏன்னா ஏழுக்கு மூணு, அஞ்சுக்கு மூணு, ஆறுக்கு மூணுங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர். அது நம்ம மிஸ் பண்ணாமல் வச்சா கூட வின்னிங் எடுக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. சரிங்களா? இதில் வந்து எனக்கு இப்போ லேட்டஸ்ட்டாக டெ இப்போ இப்போ நம்ம ஆல் போர்டு செக் பண்ணும்போது நமக்கு கிடச்ச நம்பர்னால் ஒன்றாம் நம்பர். ஒன்றாம் நம்பர் இன்றைக்கி ஏன் இப்படி கிடைக்கிது அப்படின்னா, எனக்கு ஒரு சில நம்பருக்குள்ள ஒன்றாம் நம்பர் ஆறாம் நம்பரை விட ஒன்றாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வர மாதிரி காமிச்சதுனால ஒன்றாம் நம்பர் கொண்டு வந்திருக்கோம். வேறு ஒன்றுமே கிடையாது. ஏங்க அப்படின்னா இந்த மாதத்தில் ஏழாம் நம்பருக்கு ஒன்றாம் நம்பர் நிறைய கிடச்சிது. நம்ம பார்த்துட்டே இருக்கோம். ஏழாம் நம்பருக்கு ஒன்றாம் நம்பருங்கிறது நமக்கு நிறைய கிடச்ச நம்பராக இருந்துச்சு. அதனால் ஏழாம் நம்பருக்கு ஒன்றாம் நம்பர் பேசிக்காக வருது. அதை கனெக்ட் பண்ணி கொண்டு வந்திருக்கோம். அதே மாதிரி ஆறாம் நம்பருக்கு ஒன்றாம் நம்பருங்கிறது டேரெக்டான பவர், அதில் இல்லைன்னு சொல்ல முடியாது. அதே மாதிரி அஞ்சாம் நம்பருக்கு ஒன்றாம் நம்பருங்கிறது வர வாய்ப்பு இருக்குது. அப்போ இதையும் கனெக்ட் பண்ணி தான் நம்ம என்ன சொல்கிறோம், ஏழுக்கு நாலு, அதே மாதிரி ஏழுக்கு ஆறுக்கு நாலு, அஞ்சுக்கு நாலு, அதே மாதிரி ஏழுக்கு ரெண்டு, ஏழுக்கு ஆறு, ஆறுக்கு ஏழு, அஞ்சுக்கு ரெண்டு, அதே சேம் நம்பர். அதே மாதிரி ஏழுக்கு மூணு, ஆறுக்கு மூணு, அஞ்சுக்கு மூணு, அதே மாதிரி ஏழுக்கு ஒன்று, ஆறுக்கு ஒன்று, அஞ்சுக்கு ஒன்று. இதை பேஸ் பண்ணி தான் கொண்டு வந்திருக்கோம். உங்களுக்கு இதில் ஏதாவது கணக்கு வருதுன்னா பாருங்கள். எனக்கு ஒரு சில நம்பருக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. நம்ம ஆள் போட நம்பரும் அதே தான் சொல்லுது. இதே மாதிரி வர வாய்ப்புகள் இருக்குங்க அப்படின்னு தான் சொல்லுது. அதே நம்பர் உங்களுக்கு மேட்ச் ஆகாதாங்கிறது பாருங்க. நாலு ரெண்டு மூணு ஒன்றுங்கிற நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி காமிக்குது. உங்களுக்கு இதில் ஏதாவது மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். இந்த குறிப்பிட்ட போர்டு இதான் வரப்போகுது, அதுதான் வரப்போகுது நம்ம இப்போ சொல்ல முடியாது. ஏன்னா இந்த ட்ராவில் அது சொல்கிறதுக்கான வாய்ப்பு கிடையாது. அடுத்த ட்ரா அடுத்த ட்ராக்கு போனதுக்கப்புறம் சொல்லலாம். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்.